தியானம் பண்ணணும்னா எது கூடயோ அடையாளம் இல்லை, சும்மா உட்காந்துக்கிறோம். உயிர் உயிராக உட்காரணும். இது ஆணை உட்காந்தாலும் தியானம் பண்ண முடியாது, பெண்ணை உட்காந்தாலும் தியானம் பண்ண முடியாது, வேறு எந்த ஒரு அடையாளம் வச்சாலும் தியானம் நாம் பண்ண முடியாது. உயிர் உயிராக இருந்தால் தான், உயிர் மட்டும் தான் தியானம் பண்ண முடியும். ஆணை தியானம் பண்ண முடியாது, பெண்ணை தியானம் பண்ண முடியாது. நாம் அவருக்கு மட்டும் முடியாதுன்னு நினைக்கிறோம். உலகத்தில் செயல்படுறதுக்கு ஏதோ ஒரு அடையாளம். ஆனால் அதே உண்மைன்னு எடுத்தா அப்படி ஆகாது. தியானத்துக்கு அடிப்படை என்னன்னா, இந்த அடையாளங்கள் எல்லாமே நாம் உருவாக்குறது என்னத்துக்குன்னா, எல்லை இல்லாதது எல்லைப்படுறதுக்காக. தியானம் பண்ணுறது என்னத்துக்குன்னா, எல்லை இல்லாதது எல்லை இல்லாமல் உணர்ற மாதிரி ஒரு நிலைக்கு வர்றதுக்காக. நீங்கள் சும்மா உட்காந்துக்கணும். இப்படி இருந்தால் என்ன பிரயோஜனம்? சுதந்திரத்துக்கு விலை கிடையாது, சுதந்திரத்துக்கு பயனும் கிடையாது, பயன் கிடையாது. சுதந்திரம் சுதந்திரம் உணர்ந்த உணர்ந்தவங்க மட்டும்தான் தெரியும். அடிமையாக இருக்கிறவனுக்கு அது புரியாது. சுதந்திரமாக இருந்தால் என்ன கிடைக்கும்னா, எனக்கு நேற்று யாரோ கேட்டாங்க, முக்தி கிடைச்சா என்ன கிடைக்கும்? ஐயோ, என்ன பண்ணுறது? என்ன கிடைக்கும் அன்றதுலேருந்து முக்தி கிடைச்சிடும். எப்படி இருக்கும்? இப்போ என்ன கிடைக்கும்ன்றதுலேருந்து முக்தி கிடைச்சாதானே நமக்கு முக்தி. என்ன கிடைக்கும்ன்ற கவனமே இல்லாமல் இருக்கிறது தானே முக்தி நமக்கு. இப்போ இது உள்நோக்கி பார்க்கணுமா, வெளியே நோக்கி பார்க்கணுமா, என்ன பண்ணணும், எங்கே பார்க்கணும், எப்படி உட்காந்துக்கணும், இப்படியெல்லாம் இல்லை. சும்மா எப்படி உட்காந்தாலும் தியானம்தான், உட்காரலைனாலும் தியானம்தான். ஆனால் ஆரம்பத்தில் நாம் உட்கார்ந்து அதை உறுதிப்படுத்த தேவை இருக்குது. சூழ்நிலை உருவாக்காமல் பூ காக்காது. விதை நல்லா இருந்தாலும் மண்ணு நல்லா இல்லைன்னா வேலை நடக்காது. ஒரு விதை எடுத்து போய் கல் மேலே போட்டால் பயிர் வந்துடுமா? சரியான இடத்துல போட்டால் தானே அது வருது. அதனால இதுக்கு சூ உள்ளே இருக்கிறது, இதுக்கு உயிருக்கு அடிப்படையானது, உலகத்துக்கு அடிப்படை தான். அதில் ஒன்றும் தப்பு நமக்கு நடக்கலை. ஆனால் இப்போ இதுக்கு சரியான உடல், சரியான மனம், சரியான சூழ்நிலை உருவாக்கலைன்னா எவ்வளோ பெரிய பிரமாதமான விதை இருந்தாலும் வளராமல் போயிடும். எவ்வளோ நல்ல விதையை எடுத்து வந்தாலும் கல் மேலே வச்சுட்டான், அது எங்கே வளரப்போகுது? இப்படியே ஒரு மாமியார் எஸ்எம்எஸ் அனுப்புனாங்க. என்னென்ன கவலைப்பட ஆரம்பிச்சிடு, பிரச்சனை அதுக்கப்புறம் சொல்லுவேன்.
அடுத்த சமயத்தில் பிரச்சனை சொல்ல போகிறேன், இப்போ கவலைப்பட ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்க, நமக்கு யாரும் கவலை கிடையாது. ஒதிச்சாலும் சரி, அடியாளம்ன்றது ஒன்று வச்சுட்டான், கீழே வச்சுட்டான். தேவை இருக்கிறப்ப மட்டும் கையில் எடுக்கிற மாதிரி ஒரு சுதந்திரம் நமக்கு வந்துடுச்சுன்னா, ஏதோ செயல்படணும், அடையாளம் தேவை நமக்கு. உலகத்தில் செயல்படணும், நமக்கு ஏதோ ஒரு அடையாளம் தேவை. தேவை இருக்கிறப்போ எடுக்கிறது, இல்லைன்னா கீழே வச்சிடுது. இந்த சுதந்திரம் நமக்குள்ளே வந்துடுச்சுன்னா நமக்கு யாரும் பிரச்சனை இல்லை. யார் எப்படி இருந்தாலும் நம்ம தடுத்த முடியாது. அவர் கூட அடையாளம் இருந்ததை மட்டும்தானே அவர் நம்ம தடுத்த முடியும். இது நாட்டுக்குள்ள நாட்டு, ஸ்டேட்டுக்குள்ள ஸ்டேட்டு, வீட்டுக்குள்ள வீடு நடக்குதா இல்லையா? எதுக்குன்னா இருக்க அடையாளம் பத்தில் இன்னொரு அடையாளம் உருவாக்கணும், இன்னொரு அடையாளம் உருவாக்கணும்னு முயற்சி நமக்கு நடந்தே இருக்குது. இது இப்போ உட்காந்து அசத்தோமா சத்கமயான்னு சொல்கிறீங்க இல்லையா? அப்படின்னு அர்த்தம் என்னென்னா, பொய்யில் என்ன ஒன்றுமேக்க போகிறேன்னு. அடையாளம்ன்றது நீங்கள் உருவாக்குனது பொய் தானே. உயிர்ன்றது நீங்கள் உருவாக்குனது இல்லை, இருக்கிறது தானே அது. நாங்கள் பண்ணதில்லை, நாம் மனத்தில் கற்பனை பண்ணதில்லை. உயிர் இருக்கிறது தானே அது எப்பவுமே. அசத்தோமா சத்கமயன்னா இவ்வளோதான். எண்ணத்துலேருந்து உணர்ச்சியிலேருந்து உயிர் நோக்கி போகிறேன். இப்போது எண்ணம் உணர்ச்சி இதெல்லாம் ரொம்ப முக்கியமாயிடுச்சு. உயிர் பற்றி கவனம் இல்லை, உயிருக்கு மூலமானதை பற்றி நமக்கு கவனம் இல்லை. இது என்ன சொல்லுதுன்றது மட்டும்தான் கவனம். இது ஏதோ ஒன்று சொல்லிட்டா உயிர் விடுறதுக்கு தயாராக இருக்கிறீங்க, அப்படித்தானே? எதுக்கு மனிதன் தற்கொலை பண்ணிக்கிறது? அவன் எண்ணத்துலையோ உணர்ச்சியிலையோ ஏதோ பிரச்சனை வந்துடுச்சு. என்னென்னா அவன் அடையாளத்துக்கு மட்டும்தான் அடிப்பட்டது. வேற யாரோ பயந்தோ நோயினாலேயோ நோயினாலேயோ ஏதோ பண்ணிக்கிறாங்க, அவர் வேற விஷயம். ஏழைத்தனத்தினாலேயோ சாப்பாடு இல்லாதனாலேயோ ஏதோ பண்ணிக்கிறாங்க, அவர் வேற விஷயம். அது சூழ்நிலை மாற்றணும். ஆனால் உலகத்தில் நிறைய பேர் மெஜாரிட்டி தற்கொலை பண்ணிக்கிறவங்க எல்லாமே வேற ஒன்றும் பிரச்சனை இருக்குல்ல, அவர் எண்ணம் அவர் சொன்ன மாதிரி நடக்கலை, அவ்வளோதான். இல்லை மித்தவங்க அவர் எண்ணம் எண்ணம் சொல்ல மாதிரி நடக்கலை, நீங்கள் நடக்க முடியல உங்கள் எண்ணம் சொன்ன மாதிரி. என்னத்துக்கான ஒரு ஒரு நாள் ஒன்று ஒன்று சொல்லுது.
ஆனால் சுத்தா இருக்கிறவரை நீங்கள் சொன்ன மாதிரி உங்கள் எண்ணம் சொன்ன மாதிரி நடக்கலைன்னா தற்கொலை பண்ணிக்கிறது. நல்ல பயிர் வளர்த்துனா பயன் வருதா இல்லையான்னு எதுக்கு நமக்கு எண்ணம்? அந்த எண்ணம் நமக்கு தேவையில்லை. உயிருக்கு அடிப்படைஞ்சதே நமக்கு விதை, தப்பாக இருக்க முடியாது. நாம் செய்கிறது எல்லாமே ஏதோ மந்திர தந்திரம் இல்லை, உயிர் கூட வேலை. இதுதான் நமக்கு பயிர், இதுதான் நம்ம செடி, இதுதான் நமக்கு பழம். என்னத்துக்குன்னா இந்த உயிர் முழுமையாக வளர்ந்தா அவ்வளோதான் மனிதனுடைய தன்மை. வேற என்ன இருக்குது? மித்ததெல்லாம் முயற்சி தான். அந்த மாதிரி இருக்கணும்னு பலவிதமான முட்டாள முயற்சி. ஆனால் அடிப்படையாக இது ஒரு முழுமையான நிலையில் உணரணுன்றது தானே ஆசை. பணத்துக்காக ஆசை இல்லை, சொத்துக்காக ஆசை இல்லை, சும்மா அப்படி கற்பனை. அது வந்தால் முழுமையாக இருக்க முடியும்ன்ற ஒரு ஆசை. சும்மா இங்கே உட்காந்தாலே முழுமையாக இருந்தால் நம்ம திறமைக்கு அனுசாரமாக நாம் என்ன முடியுமோ அதை நாம் முழுமையாக உலகத்தில் செஞ்சுக்கலாம். ஆனால் வெளியே சூழ்நிலை நம்ம அடிமையாக வச்சுக்க முடியாது. இப்போ ரொம்ப முக்கியமானது என்னென்னா, பயனுக்கு ஆசைப்பட வேண்டாம், பயனுக்காக ஏங்க வேண்டாம். செடி வளர்த்துறது எப்படி, செடி வளர்த்துறது எப்படி, இவ்வளோதான் நாம் பார்த்துக்கணும். இந்த முட்டாள்தனம் வந்துடுச்சு மனிதன் மனத்தில். மாங்காய் எடுக்கிறது எப்படி கணக்கு போடுறாங்க. மாங்காய் எடுக்கிறது கணக்கு நமக்கு வேண்டாம். நாம் மாச்செடி வளர்த்துறது எப்படி வளர்த்துறது எப்படின்னு மட்டும் நாம் பார்த்தா, நாம் சும்மா இப்படி வேறு பார்த்தே இருக்கிறப்போ ஒரு நாள் மாங்காய் டம்மன் தலைமையில விழுகும். நாம் நாம் வேண்டானாலும் விழுகும். நாம் இது கவனிச்சே போனால் நாம் வேண்டானாலும் பழம் நம்ம தலைமையில விழுந்தே இருக்கும். மேலே பார்த்தே இருந்தா